Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பனிக்காலத்தில் அடிக்கடி சளி பிடிச்சிக்குதா? குழந்தைங்களுக்கும் சளி பிடிச்சி ரொம்ப அவங்க கஷ்டப்படுறாங்களா? அப்போ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை கூட சேர்த்து நிறைய கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் நம்முடைய Samaipom Vanga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி டிப்ஸு கூட ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னான்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஏதோ ஒன்று மார்க் பண்ணணும்னு வைங்களேன். இந்த லைன் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி ஹைலைட் பண்ணி நம்ம வச்சுருப்போம். நம்ம திடுக்குன்னு பார்க்குறப்போ இது தேவையில்லை, நெக்ஸ்ட் லைனு தான் நம்மளுக்கு தேவைன்ற டைமில் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து நார்மலாக நீங்கள் ரப்பரு அந்த மாதிரிலாம் வச்சு அழைக்கவே முடியாது. மாதிரி இப்போ மார்க்கரில் வந்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா அழைக்கவே முடியாது, கலைக்க முடியாது. அதுக்கு என்ன செய்யுங்க, இந்த மாதிரி லைம் இருக்குது பாருங்களேன், அதில் வந்து லேசாக இந்த மாதிரி நீங்கள் ஒரு பட்ஸ் எடுத்து இந்த மாதிரி லேசாக டிப் பண்ணாலே போதும். இதை வந்து அப்படியே சர்க்கிள் மோஷனில் இப்படியே நல்லா ஃபஸ்ட்டு ஈரப்படுத்திங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஈஸியாக கலைக்க வருது பாருங்களேன். இதோ அந்த மார்க்கர் அப்படியே போயிடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப ரப் பண்ணக்கூடாது, எழுத்து போயிடும். லேசாக ரப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த மார்க்கர் லைனு போயிடும். டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய Samaipom Vanga சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
லெஃப்ட் ஓவர் பீஸா இருக்குது பாருங்களேன். அதை வந்து எப்படி சூடு பண்ணுறதுன்னா நான் 2 டைப்ஸ் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்று வந்து எப்பொழுதும் போல தவால சூடு பண்ணுறது, இன்னொன்று வந்து மைக்ரோவேவில் சூடு பண்ணுறது. இப்போ வந்து பிஸாவை இந்த மாதிரி வானல் சூடு பண்ணிவிட்டு போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுங்க. ரெண்டு சைட்லேயும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு மூடியில் மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துட வேண்டியதான். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். புதுசாக நம்ம பிஸா வாங்கினோம்னா எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்கும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இதை தண்ணி ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்.
மைக்ரோவேவில் லெஃப்ட் ஓவர் பிஸா எப்படி சூடு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் பிஸா வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி அது கூடயே வச்சுடுங்க. மைக்ரோவேவில் வச்சுடுங்க.
ஒரு 2 நிமிஷம் நான் வச்சிருக்கிறேன், அதுக்கப்புறம் பார்க்கலாம். தவால போட்டிருக்கிறதே நிறுத்திட்டேன்.
பின்பக்கம் பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்கு. புதுசாக பிஸா வாங்கினோம்னா எவ்வளோ ஜூஸியாக இருக்குமோ அந்த மாதிரி மேல்புறமும் கீழ்ப்புறம் வந்து நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு மைக்ரோவேவில் வச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த தண்ணி பாருங்கள் எவ்வளோ புகை வருதுன்னு சொல்லிட்டு. மைக்ரோவேவில் சூடு பண்ணதும் மேலே ஜூஸியாகவும் கீழே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ வந்து நம்மளுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு வைங்க, அதுவும் இந்த கிளைமேட்டில் வந்து தொண்டை ஒரு மாதிரி கர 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 கரன்னு இருக்கும், சளி பிடிக்கிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி இருக்கிறப்பையும் சரி, நார்மலாகவே இந்த குளிர் நாளில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்ணும். இந்த மாதிரி நல்லா டார்க் பச்சையாக இருக்குது பாருங்களேன் வெத்தலை, அதை எடுத்துட்டு நல்லா காம்பு பகுதியை இந்த மாதிரி நல்லா கிள்ளிடுங்க. இந்த பாருங்கள், நான் எந்த மாதிரி கிள்ளி இருக்கிறேன் சுத்தமாக இந்த மாதிரி கிள்ளிட்டு சுத்தமாக கழுவிக்கங்க. 5 மிளகு வச்சிங்க, அதுக்கு மேலே வைக்கக்கூடாது, ஏன்னா பச்சை வெத்தலைக்கு அதுக்கும் பயங்கர காரம் இருக்கும். அதனால் 5 மிளகு வச்சாலே போதும், இதுவே உங்களுக்கு சுறு சுறு சுறுன்னு இருக்கும். இந்த காரத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தேன் வச்சிங்க. இந்த தேனும் வந்து அந்த தொண்டை இரிட்டேஷனை உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணும். இதில் வேணும்னா நீங்கள் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி வச்சுக்கலாம். மஞ்சள் பொடியை அந்த மாதிரி பச்சையாக வச்சு சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு பிடிக்கலன்னா மஞ்சள் பொடி வந்து அவாய்ட் பண்ணிடலாம். நான் இது வரைக்கும் வச்சாலே போதும், அவ்வளோ உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா மடிச்சிட்டு வீக்லி ஒன்ஸு இந்த மாதிரி சேர்த்துங்களேன். குழந்தைங்களுக்கு வந்து சும்மா ஒரே ஒரு மிளகு வச்சு இந்த மாதிரி வெத்தலையை ஒரே ஒரு வெத்தலை வச்சு நல்லா இடித்து அவங்களுக்கு கூட சிட்டிகை தவுளோண்டு மஞ்சள் தூள் வச்சு கை குழந்தைங்களுக்கு கூட, கை குழந்தைங்கன்னா நான் ஒரு 6 மாதம் 9 மாதம் ஆன பிறகு தான் ஊற்றணும். ரொம்ப சின்ன குழந்தையில ஊற்றினா அவங்களுக்கு வந்து புறை ஏறிடும், அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. அந்த மாதிரி ஊற்றக்கூடாது. ஒரு 9 மாதம் குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா டக்குன்னு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு
பாலாடையில் கலந்து ஊற்றி விட்டுட்டிங்கன்னா அவங்களுக்கு உடனே சரியாயிடும்.
பெரியவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டோம்னு வைங்களேன், நம்மளுக்கு அந்த இரிட்டேஷன், தொண்டை குத்துற மாதிரி இரிட்டேஷனு, தொடர்ச்சியாக இருமெல்லாம் இருக்குது பாருங்களேன், அதெல்லாம் சரியாயிடும். இதை பாருங்கள், இது அப்படியே நம்ம வாயில் போட்டு மென்று உடனே முழுங்கிடக்கூடாது. நம்ம சைடில் இந்த கன்னத்தில் சைடில் வந்து அப்படியே நம்ம ஒதுக்கி வச்சுக்கின்னு கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த சாறை வந்து நம்ம முழுங்கணும். அந்த மாதிரி முழுங்கிட்டு உடனே தண்ணி குடிக்காதீங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. அந்த காரம் வந்து தொண்டையில் அப்படியே இருந்தாக்கா பாக்டீரியா ஏதாவது இருந்ததுன்னு வைங்களேன் தொண்டையில், அதெல்லாமே சரி செய்யும். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த பனிக்காலத்துக்கு அதுக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் வந்து பார்க்கலாம்.
சிரட்டிலேருந்து தேங்காவை நம்ம டக்குன்னு எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேஸில் அதை இப்போ பாருங்களேன், இது இந்த மாதிரி நல்லா இப்படி காட்டுங்க. காட்டினீங்கன்னா கொஞ்சம் நல்லா சூடு ஏறிடும் பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஈஸியாக சிரட்டிலேருந்து தேங்காய் வந்துடும். இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட நல்லா நீங்கள் இப்படி காட்டுங்க. இந்த மாதிரி நல்லா அடிப்புறத்தில் இந்த சைடில் இந்த மாதிரி சைடில் எல்லாத்தையும் காட்டிட்டு அடுப்பை நிறுத்திடலாம். நம்ம அடுப்பில் காட்டணும் பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் ஆறிடுது. இப்போ லேசாக அதை பாருங்களேன், அப்படியே கிளம்பிக்கின்னு வருது பார்த்தீங்களா தேங்காய். கத்தியை இப்படி உள்ளே விட்டீங்கனாலே உங்களுக்கு கிளம்பிக்கின்னு வந்துடும் நல்லா. இந்த பாருங்கள் பாருங்களேன், இப்போ இப்படி நம்பி விட்டேன் பார்த்தீங்களா, அதான் அழகாக ஈஸியாக கிளம்பி வந்துடுச்சு பார்த்தீங்களா தேங்காய். ரொம்பவே நீங்கள் ஸ்ட்ரெயின் எடுக்க தேவையில்லை. தேங்காய் எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க.
நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், குக்கர் மூடி பாருங்களேன், இந்த இப்படி எப்படி எப்படி ஆடுதுன்னு பாருங்களேன். இதுக்கு வந்து என்னென்னவோ டிப்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து டெம்ப்ரவரி தான்.
நான் இப்போ சொல்கிற டிப்ஸை செஞ்சு பாருங்கள்.
வருஷ கணக்கில் உங்களுக்கு வந்து இது வந்து உழலாமல் இருக்கும், டைட்டாகவே இருக்கும்.
ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு ஹேண்டில் கழட்டிக்கலாம்.
என் Samaipom Vanga சேனலில் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஹேண்டில் வந்து நம்ம டைட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். அது கூட நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நெட் இருக்குது பாருங்களேன். இதை வந்து நல்லா ஃபஸ்ட்டு நீங்கள் தொடச்சிக்கங்க. இந்த மாதிரி தொடச்சிட்டு பாருங்கள் எவ்வளோ இது இருக்குதுன்னு. இந்த மாதிரி மருந்து ஸ்லிப்பு இந்த மாதிரி இருக்குது பாருங்களேன். இதை என்ன செய்யணும், நம்ம முதல்ல கட் பண்ணிக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்லிப்பு அதில் வந்து நீங்கள் நல்லா ஹோல்ஸ் பண்ணிங்க. ஃபஸ்ட்டு சின்னதாக இருக்கிற மாதிரி பண்ணிங்க. இந்த நெட்டை இதில் விடுவோம். இந்த மாதிரி நல்லா விட்டுட்டோமா, இப்போ வந்து நம்ம சுற்றி நம்ம கட் பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிங்க. இது வந்து நல்ல கிரிப்பாக உங்களுக்கு பிடிச்சிக்கும். இப்போ நம்ம சூடாக குக்கர் வந்து சூடு ஏறுது பாருங்களேன். அப்போ வந்து இந்த அலுமினியம் வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா இந்த இடத்துல வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிடும். இப்போ எப்பொழுதும் போல் இந்த இதில் விட்டுட்டு இந்த நெட்டை நம்ம முடிக்கிற வேண்டியது தான். டைட் பண்ணிட்டாங்களா, இதோ பாருங்க, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கின்னு இருக்குது. பாருங்கள், இப்படியும் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா பிடிச்சிக்கின்னு இருக்குது பாருங்களேன். இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். கேப்சிகம்லாம் இருக்குது பாருங்களேன். அதை வந்து நம்ம கட் பண்ணுவோம். இப்படி வச்சு தான் நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த காம்பை எடுப்போம். இந்த காம்பில் நிறைய இதனுடைய சதப்பகுதியெல்லாம் காம்பில் அனாவசியமாக போயிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஈஸியாக நம்ம எப்படி செய்யறதுன்னா இப்படி இருக்குது பாருங்களேன். இப்படி கவுத்து போட்டுடுங்க. கவுத்து போட்டுட்டு இப்படி இது பாருங்களேன், இப்படி வச்சு நீங்கள் இப்படி உடச்சிங்கன்னா அழகாக உங்களுக்கு
3 பகுதியாக உடஞ்சிடும்.
இந்த பார்த்தீங்களா,
ஈஸியாக நம்ம அந்த காம்பையும் சென்டரில் இருக்கிற அந்த விதை பகுதியும் எடுத்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். வத்தி ஏற்றின உடனே கபகபன்னு அப்படியே எரிஞ்சிக்கின்னு வந்துடும்னு வைங்களேன். அந்த மாதிரி இல்லாமல் நின்று நிதானமாக எரியும். அதே டைமில் நார்மல் வத்தி எப்படி வாசனை வருதோ அதோட 2 மடங்கு வாசனை வரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வேசலீனை வத்தி ஃபுல்லாக தடவி விட்டுடுங்க.
வந்து நான் எரிய வச்சு காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். நின்று நிதானமாக உங்களுக்கு எரியும். நார்மல் வத்தி வாசனையோட நல்லா சுகந்தமாக இருக்கும் இந்த வாசனை. இதுமாதிரி வத்தி நீங்கள் ஏற்றுறப்போ ஃபுல் வாயில் ஊதி அணைக்கக்கூடாது. இது இப்படி தான் செய்யணும். அந்த மாதிரி வாயில் ஊதி நீங்கள் அணைச்சிங்கன்னா அது அபசகுணம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்படி போக வருது. ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம். வீடெல்லாம் துடைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்களேன். ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு இருக்குது இல்லையா, இதையும் போட்டுங்க. இது வந்து எதுக்காக நான் செய்யறேன்னா, எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் போய் நேர்மறை எண்ணங்கள் நம்மளுக்கு வரும். பாசிட்டிவ் வைப்ரேஷனு வீடு ஃபுல்லாக வரும். தரை துடைக்கிறதுக்கு லைசால் அந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா. எந்த லிக்விடு ஊற்றணும்னாலும் அது வந்து நம்ம அந்த அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம இப்போ வீடு வந்து துடைக்க வேண்டியதுதான். ஜவ்வாது பவுடர் வந்து ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம்.
கல் உப்பு போட்டு துடைக்கிறதால நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே இருக்கும். காசு தட்டுப்பாடு அந்த பேச்சுக்கே இடமில்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து வீடு கட்டுறப்ப வாஸ்தெல்லாம் சரியில்லைன்னு சிலர் சொல்கிறாங்க பாருங்களேன். அந்த மாதிரி டைம்லலாம் கூட இந்த மாதிரி உப்பு போட்டு நம்ம வீடு வாரம் வாரம் வாரத்துக்கு 2 தடவை அந்த மாதிரி துடைச்சோம்னா அதெல்லாம் கூட நிவர்த்தி ஆகும்னு சொல்கிறாங்க. யாராவது செய்வினை ஏவல் இந்த மாதிரி செஞ்சிருந்தா கூட நம்மளை விட்டு விலகி போயிடும். இறை சக்தி தான் நம்மளை சுற்றி எப்பொழுதுமே இருக்கும். 24 மணி நேரமும் வீடு கம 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 கமன்னு தெய்வீக மனம் கமழற மாதிரி இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் டிப்ஸில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.